ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேட்டிருந்தார், ஒரு டிரைவர்னால் எப்படி இருக்கணும், என்ன தெரிஞ்சிருக்கணும், என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டிரைவர் எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, எல்லாத்துக்கிட்டையும் சொல்லலாம். ஆனால் உங்களுக்கு டிரைவர் இப்படி இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொன்னமாக்க அது ஒரு ரூல்ஸ் போடுற மாதிரி ஆயிரும். நான் வந்து இந்த விஷயங்கள்லாம் பண்ணிகிட்டு இருக்கேன், அதனால் ஓரளவுக்கு மெயின்டைன் பண்ண முடியுது. இந்த விஷயங்கள்லாம் வந்து இந்த பாயிண்ட்ஸ்லாம் வந்து உங்களுக்கு கரெக்டாக தெரிஞ்சால் நல்லா இருந்தால் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், இல்லைன்னா ஃப்ரீயாக விட்ருங்க. உங்களுக்குன்னு ஒரு பாயிண்ட் வச்சுருப்பீங்க, அதே மாதிரி தான் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டாக நான் பார்த்தீங்கன்னா டைம் மேனேஜ்மெண்ட்டு கரெக்டாக பார்த்துக்கிறேன். எப்படின்னா சிம்பிளாக சொல்லணும்னா, ஒருத்தவங்க இப்போ நான் மதுரைக்கு வாடகைக்கு போயிருக்கேனாக்கா அதே டயத்தில் இன்னொரு வாடகை கிடைக்கும். அப்போ இவங்க ஃபோன் பண்ணோடனே இங்கன வரேன் இங்கன வரேன்னு சொல்லாமல், இப்போ மதுரையிலேருந்து வர்றதுக்கு ஒரு ஒரு மணி நேரம் ஆகுதுனாக்கும் ஒன்றரை மணி நேரம் சேர்த்து சொன்னாலும் பரவாயில்ல, ஒன்றரை மணி நேரம் சொல்லிட்டு நம்ம கரெக்டான அந்த டைமிங் ஒரு மணி நேரத்தில் வந்துட்டோமாக்கும் பிரச்சனையே இல்லை. ஏன்னா அதுக்கேற்றாப்படி அவங்களும் ஒரு பிளான் வச்சுருவாங்க. இப்போ அந்த ஒரு மணி நேரம் ஆகணும்னு சொ உள்ளே சொன்னமாக்க அவங்க உள்ள அடுத்த ஒரு பிளானை பார்த்துட்டு ஒரு இடத்துக்கு போயிட்டு கூட வந்து நம்மளை அந்த சவாரி கூப்பிட்டுக்குவாங்க. இதே இதே நம்ம வர்றோம் வர்றோம்னு சொல்லியிருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி கொஞ்சம் கோபத்துக்கு ஆளாயிடுவாங்க. அதனால் கஸ்டமரை வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷனாக வச்சுக்கணும் நம்ம. அப்படின்ற பட்சத்தில் தான் நம்ம அதிக கஸ்டமரை வச்சுருக்க முடியும், அதிக வாடகை கிடைக்கும் நமக்கு. இப்போ டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் கஸ்டமரு நம்ம கையில் அதிகமாக இருக்கணும். அதுதான். அடுத்தது பார்த்திங்கன்னா, எல்லாருக்கும் உள்ளதே மனுஷங்கன்னா இருக்கும் பிரச்சனைகள் வந்து பல பிரச்சனைகள் இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பிரச்சனைகள் இருக்கும். இந்த லோன் பிரச்சனை, வீட்டு பிரச்சனை, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கும். அதெல்லாம் வந்து எதையுமே மைண்டில் ஏற்றிக்கிற கூடாது. வண்டி ஓட்டும்போது நம்ம வாட்டில் ஃப்ரீயாக ஓட்டணும். ஒருத்தர் வந்து கம்பெனி கூட இருந்தாலும் இருப்பாங்க, பெரிய வண்டி லாங்கில் ஓட்டுறவங்க வச்சுருப்பாங்க கூட ஒரு ஆள், இல்லைனாக்கா கம்பெனிக்கு ஒரு ஆள் பேசுகிறவங்க, அங்கே வண்டியில் இருக்கவங்க மட்டும்தான் இருக்கணும். நம்ம இந்த பாயிண்ட்டே வீட்டில் உள்ள பிரச்சனை இது இங்கே நடக்குதோ, இது இந்த பிரச்சனை இங்கே நடக்குமோ அப்படின்னு எதை பற்றியுமே யோசிக்கக்கூடாது. நம்ம வாட்டில் வண்டி ஓட்டுறோமா அந்த கான்சன்ட்ரேஷன் தான் இருக்கணும் நமக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா வேற என்ன, இன்னொன்று, டிரைவரு டிரைவருக்கும் சரி ஓனருக்கும் சரி இப்போ ஒன்று சொல்கிறது, வாடகை வந்துட்டு இப்போ ஒருத்தவங்க தெரியாதவங்க வந்து கூப்பிட்றாங்கன்னா அவங்க அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் மாதிரி, நமக்கு ஒரு புது கஸ்டமர் கிடைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி. அது நீங்கள் அவங்கள்ட்ட வந்து ஒருத்தவங்க எப்படி வாங்கினாங்கன்னா, இப்போ ஒரு ஐநூறுரூவா வாங்க வேண்டிய இடத்துல ஆயிரரூவா வாங்கிட்டு அன்னைக்கு மட்டும் வாடகை கிடச்சா போதும் அப்படின்ற பட்சத்தில் ஆயிரரூவா வாங்கிடுவாங்க. அன்னைக்கு அவங்களுக்கு லாபம் கிடைச்சிடும். ஆனால் அடுத்து நமக்கு ரெகுலராக வருவாங்களாங்கிறது சந்தேகம். அதனால் நமக்கு ஒரே வாடகையில் ஒருத்தவங்க வந்தாக்கும் அவங்கள வச்சு அமுக்காமல் நமக்கு அவங்கள ரெகுலர் ரெகுலர் ஆக்கிக்கணும். எப்படி சொல்கிறதுனா, இப்போ ஒரு ஒரு ஒருத்தர் வாடகைக்கு வராங்கனாக்கா ஐநூறுரூவா போக வேண்டிய இடத்துல இப்போ ஆயிரரூவா வாங்குறாங்கல்ல, அதில் வந்து அவருக்கு எண்ணூறுரூவா கிடச்சிரும். ஆனால் இதே இது ரெகுலராக கிடைக்காது. இப்போ நம்ம கரெக்டாக ஐநூறுரூவா வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன், அந்த வாடகையில் நமக்கு முந்நூறுரூவா நிற்கும். அப்படின்றப்ப அவர் ரெகுலர் ஆகும்போது நமக்கு ஒரு அஞ்சு வாடகை, ஒரு நாளைக்கு அஞ்சு வாடகை போகும்போது ஐமூணா பதினஞ்சு, ஆயிரத்தி ஐநூறுரூவா கிடைக்கும். அந்த மாதிரி நம்ம கஸ்டமரை வந்து பிடிச்சி வச்சுக்கணும். இது வந்து நான் ஸ்டார்டிங்கில், அதாவது ஒருத்தவங்க இப்போ டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ் வராங்களாக்க அவங்க அந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணணும். அப்படின்றப்ப அவங்களுக்கு கொஞ்சம் இனிஷியலில் ஸ்டார்ட் அப் ஆகிறதுக்கு கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். அடுத்து போக போக அவங்க அந்தந்த இடத்துக்கு ஏற்றாப்படி டீசல் விலை ஏறும்போது அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த வாடகை கரெக்டாக லெவலுக்கு வந்துடும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணுவோம், ஆ தூங்குற வந்து அந்த மாதிரி அரை தூக்கத்தில் ஓட்டுறது இந்த மாதிரி இது நம்ம அவ்வளோவா பா இது வச்சுக்கிற மாட்டேன். நம்ம மேக்ஸிமம் வந்துட்டு லோக்கலில் தான் ஓட்டுறோம். இந்த மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது கிலோமீட்டர் அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் ஓட்டிகிட்டு இருக்கோம். எப்பயாச்சும் ஒரு தடவை தான் இங்கிட்டு போனால் சென்னை போவோம், இங்கிட்டு போனால் ராமேஸ்வரம், இங்கிட்டு போனால் தேனி, அங்கிட்டு போனால் கோயம்புத்தூர், இவ்வளோ தான் இந்த சரௌண்டிங்கில் தான் நம்ம போயிட்டு வருவோம். ஆனால் டாடா ஏஸ்லேயே லாங்கு போகிறவங்களும் இருக்காங்க, ரொம்ப தூரம் ஓட்டுறவங்களாம். இதே இது லாரி ஓட்டுறவங்களுக்கு தான் அது ரொம்ப முக்கியம். அவங்க வந்து கொஞ்சம் தூக்க எரிச்சலில் ஓட்டாதீங்க, ஒரு ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஓட்டுங்க. இது ஒரு சின்ன இதாக இருக்குது எனக்கு. அடுத்து டிரைவர் வந்து என்ன பண்ணக்கூடாதுன்னு சொல்ல சொல்கிறதுக்கு முன்னாடி என்ன தெரிஞ்சுக்கணும், ஃபஸ்ட்டு வண்டி ஓ ஓட்டுறதுக்கு முன்னாடி அவங்க என்னென்ன தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறத சொல்லிடுறேன்.
மொதல் வண்டி ஓட்ட தெரிஞ்சுருக்கணும்.
டேய், வண்டி ஓட்ட தெரியாமல் எப்படா இருப்பாங்க? அதெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸான டிரைவர் தானே இந்த வீடியோலாம் பார்ப்பாங்க. சரி, நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸ்லாம் இருக்காங்க டிரைவருங்க, அவங்க அனுபவத்தை சொன்னாருன்னா வீடியோ போயிட்டே இருக்கேன்.
ம்.
அதனால் சொல்ல வேண்டிய பாயிண்ட்டை சுருக்கமாக சொல்லிக்கிடுவேன். அடுத்து தெரிஞ்சுக்கிறதுன்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு டிரைவராக இருக்கீங்கன்னா ஒரு வாடகை பேசும்போது வந்து ரூட்டு சூஸ் பண்ண தெரியணும் உங்களுக்கு. அது எப்படின்னா, இப்போ நம்ம அலங்காநல்லூருக்கு வந்து சத்திரப்பட்டி போய் அலங்காநல்லூர் போகலாம். இன்னொன்று வந்து லிங்காவடி, கோடாங்கிப்பட்டி, இந்த குறுக்கோழிலையும் போகலாம். இதில் போனால் கிலோமீட்டர் கம்மி, ஆனால் இதில் போனால் கிலோமீட்டர் கூட. ஆனால் இதில் போகிறது வந்து ஒரு குறைஞ்சது இருபத்தஞ்சிலேருந்து முப்பது வேகத்தடையாச்சும் இருக்கும், பாஞ்சு டேர்னிங்காச்சும் இருக்கும். அப்படின்றப்ப இதுக்கெல்லாம் கியர் ஷிஃப்ட் பண்ணி ஸ்லோ பண்ணி ஆளுங்க கூட வருவாங்க, ஊருக்குள்ளே போய் போகிறது. அப்படி போகும்போது இந்த பைபாஸில் போகும்போது அடிக்கிற டீசலை காட்டிலும் இதில் வந்து டீசல் அதிகமாக தான் அடிக்கும். ஸோ அந்த மாதிரி நமக்கு ஒரு ஓரளவுக்கு கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். நம்ம வந்து ரூட்டை சூஸ் பண்ண தெரியணும். எந்த ரூட்டில் போனால் நமக்கு வண்டி ஓரளவுக்கு தேய்மானம் இல்லாமல் இருக்கும், வேகமாக போக முடியும் அப்படிங்கிறத நம்ம கொஞ்ச நாச்சும் ரூட்டு சூஸ் பண்ண தெரியணும். அடுத்தது பார்த்திங்கன்னா ப்ராக்டிக்கலாவோ மெக்கா படித்தோ உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு வண்டியை பற்றி தெரிஞ்சுக்கணும். நீங்கள் எந்த வண்டி ஓட்ட போகிறீங்களோ, டாடா ஏசியோ இல்லை பெரிய வண்டியோ பிக்கப்போ எந்த வண்டி ஓட்ட போகிறீங்களோ அதை பற்றி உங்களுக்கு அட்லீஸ்ட் கொஞ்ச நாச்சும் பேசிக்கான விஷயம் தெரியும். நீங்கள் டிப்ளமோ ஐடி முடிச்சிருந்தீங்கன்னா ஓரளவுக்கு கொஞ்சம் மெக்கானிக்கல் ஓரியன்டாக தெரியும். என்னென்னா சின்ன சின்ன மைனர் ஒர்க் வரும்போது இப்போ ரேடியேட்ரு ஃபெயிலர் ஆகுதுன்னா அதுக்கு என்ன பண்ணணுமோ அதை உங்களுக்கு ஓரளவுக்கு பேசிக்காக தெரிஞ்சால் தானே அதை பண்ண முடியும். அந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனையை ஒரு ஆயில் மெயின்டெனன்ஸாக இருக்கும், இல்லை பிரேக் ஆயிலு, இந்த மாதிரி எது போயிருக்கோ அதையாச்சும் பார்க்க தெரியணும். அதனால கொஞ்சம் ஒன்று படித்து தெரிஞ்சுக்கணும், இல்லைன்னா ப்ராக்டிக்கலானா ஒரு குறைஞ்ச ஒரு மூணு மாதத்துலேருந்து ஒரு ஆறு மாதமாச்சும் நமக்கு ஒரு ஆள்கிட்ட எக்ஸ்பீரியன்ஸ் ஆகணும். வண்டியை ஓட்ட தெரிஞ்சவங்கள்ட்ட கூட இருந்து பழகிக்கணும். அந்த மாதிரி இந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்குங்க. அடுத்து பண்ணக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா எல்லா பேரும் சொல்கிறது, நம்ம ஒன்றும் புதுசாக சொல்லலை. என்ன ட்ரிங்க் பண்ணிட்டு ஓட்டுறது அதே ஆக்சிடென்ட் நடக்கிறதுக்கு காரணமாக இருக்குது. ட்ரிங்க் பண்ணிட்டு ஓவர் ஸ்பீடாக போயிட்டு நிறைய ஆக்சிடென்ட் நடக்குது. தயவு செஞ்சு அந்த மாதிரி ட்ரிங்க் பண்ணிட்டு மட்டும் ஓட்டாதீங்க, சாப்பிடுங்க. இப்போ உங்களுக்கு நீங்கள் டிரைவர் தான் இருக்கிறீங்கன்னா, அதிக தூரம் ஓட்டிட்டீங்கன்னா, அலுப்பில் இருக்கீங்கன்னா வண்டியை ஓட்டி வேலையை முடிச்சுட்டு கூட சாப்பிடுங்க. ஆனால் சாப்பிட்டுட்டு வண்டி ஓட்டாதீங்க. சேஃபாக ட்ரைவ் பண்ணுங்கள், சேஃபாக மூவ் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.